IPL மேட்சும் அதிமுகவும் ஒண்ணுதாம்மா. அதிமுகலையும் பாத்தீங்கன்னா டிடிவி அணி, ஓபிஎஸ் அணி, சசிகலா அணி, EPS அணி, மோடி அணி, ஜே தீபா அணி, ஜே தீபாவோட டிரைவர் அணி, இப்படி பல அணிகள் இருக்கு. இப்போ IPL match நடந்துகிட்டு இருக்கு, பார்த்துட்டு இருப்பீங்கல்ல? IPL match நடந்துட்டு இருக்கா? அதுல நிறைய அணிகள் இருக்கா? அதுல நிறைய அணிகள் இருக்கா? என்னென்ன அணிகள் இருக்கு? சென்னை, டெல்லி, மும்பை, மும்பை அணி, டெல்லி அணி, குஜராத் அணி, பெங்களூர் அணி, இந்த மாதிரி நிறைய அணிகள் இருக்கா? IPL மேட்சும் அதிமுகவும் ஒண்ணுதாம்மா. அதிமுகலையும் பாத்தீங்கன்னா டிடிவி அணி, ஓபிஎஸ் அணி, சசிகலா அணி, EPS அணி, மோடி அணி, ஜே தீபா அணி, ஜே தீபாவோட டிரைவர் அணி, இப்படி பல அணிகள் இருக்கு. இவங்க எல்லாம் இந்தியாவில ஒரே டீம்ல தான் விளையாடுவாங்க. IPL-க்கு மட்டும் காசு வாங்கிட்டு விளையாடுவாங்க. அதைத்தான் இப்ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்ல வேண்டிய நேரம். நான் இன்னைக்கு வந்திருக்கேன், உங்களோட பேசி இருக்கிறேன், நீங்களும் கேட்டிருக்கிறீங்க. கேட்டுட்டு கலைஞ்சு போயிடக்கூடாது. நீங்க அடுத்து இதுக்கப்புறம் தலைவர் இன்னொரு ஒரு வாரத்துல வருவாங்க, உங்களை எல்லாம் சந்திப்பா. அடுத்த 19ஆம் தேதி தேர்தல். இன்னைக்கு தேதி 25, இன்னும் 23 24 நாள் தான் இருக்கு. அந்த அடுத்த 24 நாள் இந்த பிரச்சாரத்தை நீங்க ஒவ்வொரு வீடா ஒவ்வொரு வாக்காளரா நீங்க பிரிச்சுக்கணும். இந்த 10 வாக்காளருக்கு நான் பொறுப்பு, இந்த 5 வீட்டுக்கு நான் பொறுப்பு. அவங்க அத்தனை பேரையும் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு கூட்டிட்டு வந்து உதயசூரியன் சின்னத்துல வாக்களிக்க வைக்க வேண்டியது செய்வீங்களா?